இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரேஷன் துவரம் பருப்பை வச்சு சூப்பரான ஒரு கிறிஸ்பியான வடை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நான் செய்யறதுக்கு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் ஒரு ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சிருந்தேன் இன்றைக்கி. நல்லா கழுவிட்டு ஒரு நாலஞ்சு முறை கழுவிட்டு ஊற வைங்க. இப்போ தண்ணி நல்லா வடிகட்டிட்டு இதை அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முதல்ல சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு பூண்டு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ப மாதிரி காஞ்ச மிளகா. நான் ஒரு நாலு மிளகா சேர்த்துருக்கேன். நான் இதில் இந்த மிளகா கொஞ்சம் காரம் கம்மின்றலாம் அஞ்சு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு. இதை சேர்த்து முதல்ல பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, சால்ட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். அதில் சேர்த்துக்கிட்டு துவரம் பருப்பை நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பல்ஸ் மோடில் வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை. இப்போ பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் ரெண்டு, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். எல்லா மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுக்கலாம். பாலாக உருட்டி வைக்கும்போது நமக்கு வடை தட்டி போடுறது ஈஸியாக இருக்கும். அதனால் நான் உருட்டி வச்சுக்கிறேன். உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸ்க்கு நீங்கள் உருட்டிக்கோங்க. அடுப்பில் ஒரு வானல் வச்சு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா எண்ணெய் ஹீட்டான பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு கையில் நடுவில் வச்சு அழுத்துனீங்கனாக்கா வடை ரெடி ஆகிடும். இப்போ தட்டி நம்ம வடையை எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயும் மா அந்த மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா வடை ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்த பிறகு திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கம் நல்லா வடையை திருப்பி போட்டு எடுத்தோம்னாக்கா நம்ம கிறிஸ்பியான துவரம்பருப்பு வடை ரெடி. இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம நார்மல் பருப்பு வடையோட பார்த்திங்கனாக்கா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம இப்போ எல்லா வடையும் எடுத்துடலாம். இந்த வடையிலேயே நீங்கள் கூட கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் முருங்கைக்கீரையோ இல்லை வேறு கீரையோ போட்டு செஞ்சிங்கன்னா அதுவுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரை வடை மாதிரி செய்யறதுக்குமே நல்லாயிருக்கும் இது. நான் இப்போ வடையெல்லாம் எடுத்துடுறேன். நம்மளுடைய வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.